Hello friends, welcome to Ithu Ungal Samayal. மதுரைனாலே மல்லிப்பூ தான் முதல்ல ஃபேமஸாக இருந்துச்சு. ஆனால் இப்போது கரண்டி ஆம்லேட், கறி தோசை, ஜிகர்தண்டான்னு நிறையா டிஷ்ஷஸ் வந்தாச்சு. இன்றைக்கி வீட்டிலையே சூப்பரான கரண்டி ஆம்லேட் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நார்மல் ஆம்லேட்டை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நார்மல் ஆம்லேட் போடவே மாட்டீங்க. பாருங்கள், ஒரு எக் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகு. நம்ம நார்மல் ஆம்லேட் போடுற மாதிரியே தான், ஆனால் இதுதான் நல்லாயிருக்கும். இதில் லேயர் லேயராக வரும். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் மட்டும். இதில் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா பஃப்னு வரும். நல்லா உங்களால் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். பீட்டர் இருந்தால் அதில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா பபிள் வருது. இந்த மாதிரி வரணும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஏதாவது குட்டி பேனு இல்லை கரண்டி இல்லைன்னா ஆழக்கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் கூட இதை செய்யலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா சைடும் போகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக் இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றின உடனே சைட்லலாம் நல்லா புஃப்னு வருது. நீங்கள் இதை எப்படியே விட்டுட்டிங்கன்னா ஆம்லேட் மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து உள்ளே லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியில் இருக்க லேயர் டச் பண்ணிடக்கூடாது. லைட்டாக பண்ணி விட்டிங்கன்னா நல்லா லேயர் லேயராக நல்லா புஃப்னு வரும். ஸ்டேஜில் இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், மேலே இன்னும் லைட்டாக வேகலை. இப்போயே நம்ம திருப்பி போட்டால் தான் புஃப்னு வரும். இல்லைன்னா ஆம்லேட் மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருக்கும். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு எடுத்துடலாம். இப்போது பேனில் ஒட்டாமல் நல்லா வருது. எப்படி வந்து இட்லி உப்பி இருக்குமோ அந்த மாதிரி புஃப்னு இருக்குது. நம்மளுக்கு ஆம்லேட்டில் ஒரு டேஸ்ட், ஆஃப் பாயில் ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த கரண்டி ஆம்லேட்லேயும் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். எந்த அளவுக்கு புஃப்னு இருக்குன்னு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், உள்ளே எல்லாமே இருக்குது. நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டோம் இல்லையா, அதனால நல்லா லேயர் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும்போது ஆஃப் பண்ணாதான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.